தூத்துக்குடி மாவட்டம் புதியம்புத்தூரைச் சேர்ந்த தொழிலதிபர் காசிலிங்கம் என்பவரிடம் குவாரி தொழில் செய்ய விடாமல் பணம் கேட்டு மிரட்டி வருவதுடன் 10 ஏக்கர் இடத்தை எழுதி தருமாறும் தொடர்ந்து கொலை மிரட்டல் விடுத்து வருவதாக வடக்கு ஒன்றிய திமுக செயலாளர் இளையராஜா மீது தூத்துக்குடி மாவட்ட ஆட்சித்தலைவர், கண்காணிப்பாளர் போன்றோரிடம் காசிலிங்கம் என்பவர் புகார் தெரிவித்திருக்கிறார். ஓட்டப்பிடாரத்தில் நடப்பது என்ன என்பது குறித்து மேலும் விரிவான தகவல்கள். புதியம்புத்தூர் கிராமத்தைச் சேர்ந்தவர் காசிலிங்கம் ஜவுளி தொழில் செய்து வருகிறார். இவருக்கு சொந்தமான 60 ஏக்கர் இடம் ஓட்டப்பிடாரம் அருகே உள்ள சிலோன் காலனி அருகே உள்ள புலியூத்து பண்ணை பகுதியில் உள்ளது. இந்த நிலையில் தனது சொந்த இடத்தில் காசிலிங்கம் கடந்த 4 மாதங்களுக்கு முன்பு தூத்துக்குடி மாவட்ட கனிம வளத்துறையில் முறையான குவாரி அனுமதி பெற்று கல் சரள் எடுப்பதற்காக தோண்டியுள்ளார். இதைத் தொடர்ந்து அங்கே வந்த ஓட்டப்பிடாரம் வடக்கு ஒன்றிய திமுக செயலாளர் இளையராஜா மற்றும் அவரது அடியாட்கள் காசிலிங்கத்திடம் குவாரியிலிருந்து சரல் கற்கள் வெளியே செல்ல வேண்டுமென்றால் ஆளுங்கட்சியினரான தங்களுக்கு ஒரு டன்னுக்கு 200 ரூபாய் மற்றும் லோடு ஏற்றிச் செல்பவர்களும் 200 ரூபாய் தந்தால்தான் கல் சரல் வெளியே செல்ல முடியும் என கூறி மிரட்டியுள்ளதாக அவர் தெரிவித்த புகார் மனுவில் கூறியிருக்கிறார். இதற்கு காசிலிங்கம் சம்மதிக்காததை தொடர்ந்து லாரி செல்லும் பாதையை தடை ஏற்படுத்தியிருக்கிறார். மேலும் காசிலிங்கத்தின் மீது ஓட்டப்பிடாரம் காவல் நிலையத்தில் பொய்யாக PCR வழக்கு கொடுத்து பின்னர் போலீஸ் விசாரணையில் அது உண்மை இல்லை என தெரிய வந்துள்ளது. இதைத் தொடர்ந்து காசிலிங்கத்தை மிரட்டி வந்த திமுக ஒன்றிய செயலாளர் இளையராஜா குவாரியை முறையாக ஓட்ட வேண்டும் என்றால் தனக்கு 10 ஏக்கர் நிலத்தை எழுதி தர வேண்டும் அல்லது குவாரியில் தன்னை பார்ட்னராக சேர்த்து கொள்ள வேண்டும் என மிரட்டல் விடுத்துள்ளார். மேலும் காசிலிங்கம் தனது குவாரிக்கு இருசக்கர வாகனத்தில் செல்லும் பொழுது இளையராஜா அவரை காரை ஏற்றிக் கொள்ளும் நோக்கத்தில் இருமுறை சென்றுள்ளார். இந்த சம்பவங்கள் தொடர்பாக காசிலிங்கம் ஓட்டப்பிடாரம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தும் காவல்துறையினர் எந்தவித வழக்கு பதிவும் செய்யாமல் இருந்து வந்திருக்கிறார்கள். இதைத் தொடர்ந்து பாதிக்கப்பட்ட காசிலிங்கம் இன்று மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகம், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவரிடம் தன்னை தொழில் செய்ய விடாமல் தொடர்ந்து கொலை மிரட்டல் மற்றும் பணம் கேட்டு மிரட்டி வரும்
குவாரியை ஓட்ட விடாம 8 மாச காலமா நிப்பாட்டி வச்சிருக்காரு. நான் அதை ஓட்டுறதுக்கு ஐயா ஸ்டாலின் ஐயா தான் எனக்கு ஏதாவது நல்லபடியா இது பண்ணி கொடுக்கணும். நல்லபடியா ஓட்டுறதுக்கு எனக்கு நல்லபடியா கொடுக்கணும். எங்க குடும்பத்தையே அழிச்சிருவேன்னு சொல்லி ரொம்ப மிரட்டி 2-3 தடவை எங்களை வண்டியில விட்டு ஏத்த வந்துட்டாரு. நாங்களும் பெட்டிஷன் கொடுத்துருக்கோம். இன்னைக்கு வரைக்கும் எந்த இதுவுமே இல்லாம இருந்துகிட்டு இருக்கு. அதுக்கு ஐயா ஸ்டாலின் ஐயா எங்களை பார்த்து எதுக்காவது நல்லபடியா எங்களுக்கு செஞ்சு அதை கோரி ஓட்டுறதுக்கு நல்லபடியா எங்களுக்கு செஞ்சு கொடுத்தா ரொம்ப நல்லா இருக்கும். மனசளவுல எல்லாமே குடும்பத்தோட ரொம்ப வேதனையில இருக்கும். அது வந்து ஸ்டாலின் ஐயா தான் எங்களுக்கு பார்த்து இது பண்ணி கொடுக்கணும்.
புகார் கொடுத்தீங்களா?
எல்லாமே கொடுத்துருக்கோம். கலெக்டர்கிட்ட கொடுத்துருக்கோம், எஸ்பிகிட்ட கொடுத்துருக்கோம், எல்லா இடத்துலையும் கொடுத்துருக்கோம் நாங்கள். ஆமாம்,
எவ்வளவு இடம் கேட்காப்ல?
10 ஏக்கர் இடம் கேட்காங்க. 10 ஏக்கர் இடம் கேட்காங்க. டன்னுக்கு 200 ரூபா நாங்கள் கொடுக்கணுமா, அவங்க வாங்கிட்டு போறவங்களும் 200 ரூபா கொடுக்கணுங்காங்க. அது 35 லட்ச ரூபாயும் கேட்காங்க. எங்களுக்கு இவ்வளோ கொடுத்து எங்களுக்கு அதில் ஓட்டி எங்களுக்கு ஒரு பிரச்சனை கிடையாது. நாங்கள் ஒன்றும் கள்ளத்தனமாக எதுவும் பண்ணுற மாதிரி இல்லை.
தொலைபேசியில கேட்காங்களா இல்ல எந்த மணி
நேர்லேயே பேசினாங்க. நேர்லேயே தான் எங்களுக்கு கூப்பிட்டு கூப்பிட்டு பேசி 2-3 தடவை கூப்பிட்டு பேசி இது பண்ணாங்க.